குதிரையிலெல்லாம் ஆண்களை உட்கார வைத்து மாப்பிள்ளை அழைப்புக்கு அழைச்சிட்டு போவாங்களாயா. சில பேரை காரில் வச்சு அழைச்சிட்டு போவாங்களாம். ஏன்? இப்போ யாவது தப்பிச்சு ஓடி போயிடுறா அப்படிங்கிறதுக்காகவா? அந்த ஓட்ட குதிரையில் எவ்வளோ தூரம் இவர் ஓடிடுவார்?
அதானே.
அந்த குதிரையில் ஏறி இவர் எவ்வளோ தூரம் போயிடுவார்? அது மாப்பிள்ளை அழைப்புக்குன்னு ஒரு கார் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதை ஒரு இருபது பேர் சேர்ந்து தள்ளி விட்டாதான் அது போகவே செய்யும். அதில் எப்படி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க?
ஆ.
அது அப்படி அர்த்தம் கிடையாதுங்க. எதுக்கு தெரியுமா ஆண் மகனை மட்டும் மாப்பிள்ளை அழைப்புன்னு உட்கார வச்சு கூட்டு போறாங்க? இந்த பையனை நல்லா பார்த்துக்கோங்க. பக்கத்தில் ஒரு இந்த பெட்ரோமேக்ஸ் லைட் வேற கொண்டு போவாங்க, பார்த்துருப்பீங்களா? பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா? அதை வேற தூக்கிட்டு போவாங்க. அவர் மாப்பிள்ளை முகத்தில் அந்த வெளிச்சம் அடிக்கிற மாதிரி. ஏன் தெரியுமா? இருந்தாலும் நல்லா பார்த்துக்கோங்க, உங்கள் ஏரியாவில் ஏதாவது கடன் கடன் வாங்கிட்டு ஓடி போயிருக்காரா, இல்லை இதுக்கு முன்னாடி இதே மாதிரி யாரையா கல்யாணம் பண்ணுறதுக்கு ஊர் வளமாக போனாரா, நல்லா கவனிச்சு சொல்லுங்க, இவர் நல்லவரா இல்லையான்னு ஊர் மக்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக தாயா மாப்பிள்ளை அழைப்புனே ஒன்று வச்சாங்க.